வணக்கம். மீண்டும் கூட்டணியில் எடப்பாடி, எடப்பாடியிடம் டீல் பேசும் பாஜக. நீங்கள் ஓகே அப்படின்னு சொன்னால், எங்கள் டீலுக்கு நீங்கள் சரின்னு சொன்னால் உங்களுக்கு இருபது, எங்களுக்கு இருபது. இதை நீங்கள் ஓகேன்னு சொன்னால் உடனடியாக நம்ம கூட்டணி குறித்து பேசலாம். உங்களுடைய சார்பாகவும் எங்களுடைய சார்பாகவும் ஒரு குழுவை அமைக்கலாம். வருகிற நாடாளுமன்ற தேர்தலை நம்ம சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் எடப்பாடியை பேச்சுவார்த்தைக்கு அழைப்பதாக தகவல். கடந்த ஆட்சியில், அதாவது அதிமுக ஆட்சி கடந்த நான்கரை ஆண்டுகளாக முதலமைச்சராக இருந்தப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒவ்வொரு முறையும் டெல்லிக்கு போய் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சந்திக்கும் பொழுதும் சரி, பாரத பிரதமர் மோடியை சந்திக்கும் போதும் சரி, பியூஷ் கோயல் வந்து ஒரு மிகவும் மையப்புள்ளியாக அதிமுகவுக்கு ஒரு உறவு பாலமாக இருந்திருக்கிறார். அதிமுகவினுடைய கள நிலவரம், அரசியல் கள நிலவரம் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலுக்கு ரொம்ப நல்லாவே தெளிவாக தெரியும். பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒரு நெருங்கிய உறவு பாலமாக, ஒரு கருத்தியல் பாலமாக இருந்தவர் பியூஷ் கோயல் அவர்கள். அவர் அவர் மூலியமாக தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் அமித்ஷாவை சந்திப்பாங்க, மோடியை சந்திப்பாங்க. அதிமுகவினுடைய நிலைப்பாடு குறித்து, பாஜகவில் என்ன மாதிரியான செயல்கள்லாம் நம்ம செய்யணும் அப்படிங்கிற குறித்தெல்லாம் முதல்ல வந்து பியூஷ் கோயலுடைய கருத்தை தெரிவிப்பாங்க. அதில் பக்கம் அதன் பிறகு அமித்ஷா கிட்ட போவோம், அப்புறம் மோடி கிட்ட போவோம். இப்படி ஒரு அரசியல் நகர்வுகள் வந்து அதிமுக வந்து பாஜகனுடைய இணக்கமாக இருந்த இருந்தாங்க. ஆனால் கடந்த சில மாதங்களாக பார்த்தீங்கன்னாக்கா பாஜகவில் தான் நான் வெளியே வந்துட்டேன் அப்படின்னு பலமுறை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல கூட்டங்கள்லையும் பேசியிருக்காரு. செய்தியாளர் சந்திப்புலையும் நான் இல்லைங்க, நான் எடப்பா நான் வந்து பாஜகவில் நான் இப்போ இல்லை, நாங்கள் வெளியே வந்துட்டோம், அதிமுக கூட்டணி வந்து பாஜகவிலேருந்து நாங்கள் வெளியே வந்துட்டோம் அப்படின்னு திட்டவட்டமாக அடிக்கடி வெளியில் சொல்லிக்கிட்டே இருப்பார். ஆனால் சமீபமாக வரக்கூடிய உயர்நீதிமன்ற தீர்ப்புகள், உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாகவும், எடப்பாடி சா ஒவ்வொரு கேஸிலிருந்தும் அவர் வெற்றி பெற்று உற்சாகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை சமீப காலமாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நான்கரை ஆண்டுகளாக முதலமைச்சராக இருந்த பொழுது எடப்பாடி பழனி சார் பழனிசாமி சார்பாக தங்கமணி, வேலுமணி உள்ளிட்ட முக்கிய பொறுப்பாளர்கள், அதிமுகவினுடைய முக்கிய நிர்வாகிகள் பியூஷ் கோயலை வந்து அடிக்கடி சந்திப்பாங்க. கடந்த வாரம் கடந்த வாரம் அதுக்கு முந்தின வாரம் கூட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சார்பாக இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பாளர்கள், முக்கிய தலைவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பியூஷ் கோயல், பாஜகனுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய பியூஷ் கோயல் அவர்களும் சந்தித்து பேச்சுவார்த்தை நட நட நடத்தி வராங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் நீங்கள் ஓகே அப்படின்னு சொன்னால், எங்களுடைய டீலுக்கு நீங்கள் ஓகேன்னா உங்களுக்கு இருபது எனக்கு இருபது அப்படிங்கிற டீல் இப்போ பேச்சு பேச்சு அடிபடுது. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி நிலை என்னவாக இருக்கும்? பாஜக வந்து மீண்டும் அதிமுகவை தன் தன்னுடைய கூட்டணியில் இணைக்கலாம் அப்படிங்கிற முயற்சியில் பாஜகவும் மேற்கொண்டிருக்கிறாங்க. அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமியும் சரி ஓகேப்பா, நான் வந்து வெளியில வந்து நான் அப்படி தான் வெளியே வந்துட்ட மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், ஆனால் நான் உள்ளுக்குள்ளே தான் இருக்கிறேங்கிறது நமக்குள்ளே தான் தெரியும், இதெல்லாம் வெளியில் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மர்மத்தை வந்து காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி, ஒரு ரகசியத்தை வந்து காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி தற்போது அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆனால் மீண்டும் பாஜகவில் அதிமுக இணைவதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருப்பதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் அடிக்க எடப்பாடி பழனிசாமி சார்பாக தங்கமணி, வேலுமணி ஆகியவர்கள் வந்து பியூஷ் கோயல் அவர்கள் அடிக்கடி சந்தித்து பேசுவதை பேசு பேசிக்கொண்டிருக்கிறார்கள் என்ற தகவலும் வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுற ஒரு கருத்தாக பார்க்கப்படுகிறது. அதிமுக பாஜகவுடன் இணைந்தால் வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் இருபது இருபது பிரித்து நாடாளுமன்ற தேர்தலை சந்திப்பார்களா, அல்லது தனித்து நின்று அதிமுக போட்டியிட்டால் பாஜகவின் நிலை என்ன? பாஜக வந்து தமிழகத்தில் கால் ஊன்றணும், அடுத்த கட்ட அரசியல் நகர்வுல நம்ம வந்து கொண்டு போகணும், வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் அதிகப்படியான எம்பிகளை கொண்டு வந்து நாடாளுமன்றத்தில் ஒரு மெஜாரிட்டியை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுனால பாஜக வந்து மேலும் மேலும் அரசியல் யுக்திகளை கையாளுவாங்க. இதற்கு ஒரு மையப்புள்ளியாக அதிமுகவை தன் பக்கம் கொண்டு வரணும், தன் கூட்டணியில் மீண்டும் இணைக்கணும் அப்படிங்கிற முயற்சியிலும் பாஜக மேற்கொள்றது. தமிழக அரசியல் வரலாற்றிலே, குறிப்பாக இந்திய அரசியல் வரலாற்று வரலாற்றிலே பார்த்தீங்கன்னாக்கா பாஜக காங்கிரஸ் இந்த இரு தேசிய கட்சிகள் வந்து என்றைக்குமே கூட்டணிக்குள்ளே வரவே வாய்ப்பு இல்லை, அது வர முடியாது. அது ஒரு தேசிய கட்சி, இரண்டு கட்சிகள் இரண்டு துருவங்களாக இருக்கும். ஆனால் மற்ற மாநிலங்கள் இருக்கக்கூடிய, குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் இந்த இந்த எலெக்ஷனில் இவங்க கூட்டணி இருப்பாங்க, அடுத்த எலெக்ஷனில் வேற ஒரு கூட்டணி இருப்பாங்க. யார் யார் வேண்டுமானாலும் எந்த கூட்டணியிலும் சேரலாம், பிரியலாம், விலகலாம், அது போன்று எல்லாமே நடந்துகிட்டு இருக்கும். இந்த எம்எல்ஏ வெளியே வரலாம், இந்த எம்எல்ஏ இந்த கட்சியிலேருந்து வெளியே வந்து மற்ற கட்சியில் சேர்றது, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் அரசியலில் நடக்கும். ஆனால் இந்த முறை வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்வது பாஜக வந்து மிகப்பெரிய சவாலான விஷயமாக இருக்கும் தமிழகத்தில். ஏன்னா அதிமுக வந்து பாஜக வெளியேறி வெளியே போயிட்டுங்கிற ஒரு தகவல் வந்து அரசியல் புரசலாக பேசிக்கிட்டு இருந்தாலும் திட்டவட்டமாக எடப்பாடி பழனிசாமி பல கூட்டங்கள்லேயும் சொல்லியிருக்கிறாரு, செய்தியாளர்கள் மத்தியிலையும் சொல்லியிருக்கிறாரு, இல்லைங்க நான் வந்து பாஜக இருந்து விலகி வந்துட்டுங்க, அதிமுக தனித்து தான் நிற்கும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அடிக்கடி கூட்டங்கள்லையும் செய்தியாளர் சந்திப்பிலும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. இருந்தாலும் எஸ்பி வேலுமணி, தங்கமணி ஆகியோர் முக்கிய அதிமுக நிர்வாகிகள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் சந்தித்து பேச்சுவார்த்தை நடைபெறுவதாகவும், கூட்டணியில் குறித்து கூட்டணியில் நாங்கள் இணைவதற்கும் பாஜக பாஜகவுடன் அதிமுக இணைவதற்கு வாய்ப்புகளை உருவாக்கணும் அப்படிங்கிறதுனால முக்கிய நிர்வாகிகள் மத்திய அமைச்சரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடைபெறுவதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. பாஜகவுடன் அதிமுக மீண்டும் இணையுமா? வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் இரு இரண்டு கட்சிகளும் ஒன்றாக இணைந்து இந்த தேர்தலை சந்திக்குமா? நாற்பதுக்கு இருபது இருபது என்ற சரி விகிதத்தில் அந்த தொகுதிகளை பிரித்து தேர்தலை சந்திக்குமா? அல்லது இவங்க பத்து இவங்க முப்பது, இல்லை இவங்க இருபத்தஞ்சு இவங்க பதினஞ்சு அது போன்ற கணக்குகளை நிற்பார்களா, இல்லை ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படிங்கிற கணக்கில் நிற்பார்களா என்றெல்லாம் பொறுத்திருந்தா பார்க்கணும். நன்றி, வணக்கம்.